கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ செய்தியை கேட்க ஆவலாயிருக்கும் தேவ மக்களுக்கு அவருடைய நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறதான வசனம் ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிக்கலாம். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஓடி போனவர்களாய் இருந்தாலும், பின்மாற்றத்தில் தேவனை மறந்து போகிறவர்களாய் இருந்தாலும், தேவன் நம்மேல் இறங்குகிற தேவனாய் காத்திருந்து நம்மேல் மனதுருகி எழுந்து நமக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆதலால் நாம் பாக்கியவான்களாய் இன்று வரை அவரில் நிலைத்திருக்கிறோம். நாம் தேவனை விட்டு விலகி ஓடி போகிறவர்களாய் இருந்தோம். நன்மை செய்யாமல் தீமை செய்கிறவர்களாய் இருந்தபோதும் நமக்காக இறங்குகிற தேவனாய், மனதுருகிற தேவனாய், நீதி செய்கிறவராய் இருந்தார். இன்றைக்கு நாம் நம்முடைய தேவனுடைய மனதுருக்கத்தை பற்றியும் அவருடைய இரக்கத்தை பற்றியும் ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலிருந்து 32வது வசனம் வரை ஒரு சம்பவம், ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே இளைய குமாரனாகிய மகன் தகப்பனிடம் சண்டையிட்டு தன்னுடைய ஆஸ்தியை பிரித்து கொண்டு தன் இஷ்டப்படி செலவு செய்து சீரழிந்து போகிறான், சீர்கெட்டு போகிறான், துன்மார்க்கனாய் மாறி போகிறான். ஆனால் தன் இளைய குமாரனுக்காக தகப்பன் மனதுருகிறவராயிருந்தார், அவன் மேல் இரக்கம் உள்ளவராயிருந்தார். தன் பிள்ளை என்றைக்கு வருவான், எப்போது வருவான் என்று ஆவலோடு அவனுக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறவராயிருந்தார். அவன் எப்போது வந்து சேர்வான், அவனுக்கு மீண்டும் நன்மை செய்ய வேண்டும் என்பதாய் அந்த தகப்பன் தன் பிள்ளையை எதிர்பார்த்து காத்திருந்தான். அவன் வந்தான், அவனுக்கு இறங்கி அவனுக்கு நன்மை செய்கிறான். எப்படி அவன் வந்தான் என்றால், அவன் மனம் மாறி திரும்பி நல்லவனாக வந்தான்.
அவனுடைய மனமாற்றத்திலே எப்படி இருந்தது அவன் மனமாற்றம்? அவன் சொல்லுகிறான் தகப்பனிடத்தில், அப்பா என்ன நீ பிள்ளையா ஏற்றுக்க வேண்டாம், எத்தனையோ வேலைக்காரங்க நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, அது மாதிரி ஒரு வேலைக்காரனா நினச்சிக்கங்கப்பா, அவங்களுக்கு கொடுக்குற சாப்பாட்டை நான் சாப்பிட்டுக்கிறேன், அது போதும், ஒரு வேலைக்காரனா என்னை வச்சுக்கங்கப்பான்னு சொல்கிறான். அவனுடைய சீர்கேட்டிலிருந்து அவன் திரும்பி வருகிறான். திரும்பி மனம் மாறி தகப்பனிடத்தில் வருகிற போது அவன் மனதுருகி தகப்பன் இரக்கம் உள்ளவராய் திரும்பவும் அவனை சேர்த்து கொள்ளுகிறார். நாமும் திரும்பி வருகிற போது, அவர் சமூகத்தை தேடி வரும்போது நமக்கு இறங்கி நம்மை சேர்த்து கொண்டு நம்ம மனதுருகிற தேவனாயிருக்கிறார் நம்முடைய தேவன். நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களிலே வாசிப்போம் என்றால், இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி அந்நிய தேவர்களை தங்கள் நடுவில் இருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பின்மாற்றத்தில் போய் விக்கிர ஆராதனையில் மூழ்கி போய் இருந்திருந்த சமயத்திலே அவர்கள் திரும்பவுமாய் திரும்பி வந்து தேவனிடத்தில் முறையிடுகிறதான ஒரு வசனத்தை தான் நாம் பார்க்கிறோம். அவர்கள் சொல்லுகிற காரியத்தை பாருங்க. பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும் அப்படி என்று சொல்லுகிறாங்க. எப்படி என்றால், நாங்கள் பாவம் செய்து விட்டோம், பாவத்தில் மூழ்கி போய்விட்டோம், எங்களுக்கு என்ன தண்டனை வேண்டாலும் நீங்கள் கொடுங்க, உம்முடைய நாம் பார்வைக்கு எது நல்லது என்று படுகிறதோ அதை செய்யுங்க ஆண்டவரே, எங்களை ரட்சித்தருளும் அப்படி என்று சொல்லிவிட்டு தங்கள் மத்தியில் இருந்த விக்கிரகங்களை எல்லாம் அகற்றி போட்டார்கள் என்று அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் தேவன் மனதுருகினார். மனதுருக்கம் உள்ள தேவன் ஜனங்கள் வந்து தம்மிடத்தில் வந்து நாங்கள் பாவம் செய்தோம், நீர் உமக்கு இஷ்டமானதாய் செய்யும் என்று சொல்லும்போது, அவர்கள் தங்களை தாழ்த்தி அவரிடத்தில் வரும்போது தேவன் அவர்கள் மேல் மனதுருக்கம் உள்ளவராய் மனம் இறங்கி பின்மாற்றத்தில் ஓடிப்போன இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாய் வந்தவுடனே இஸ்ரவேலுக்காக மனதுருகி அவர்கள் வருத்தத்தை பார்த்து அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார்.
சங்கீதம் 103 13ஆம் வசனத்தில் வாசிப்பீர்கள் என்றால், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்று வசனம் சொல்கிறது. அவருடைய இரக்கத்தையும் மனதுருக்கத்தையும் நாம் பெற்று ஆசீர்வாதமாய் வாழ நாம் அவருக்கு பயந்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தின் காரணம் அவரின் உடன்படிக்கையின்படியாய் நம்மை நினைத்திருக்கிறார் என்று ஒரு வசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். 2 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிப்போம் என்றால், ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு இறங்கி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு செய்த தமது உடன்படிக்கையின் நிமித்தம் அவர்களை அழிக்க சித்தமாயிராமலும் அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார் என்று வாசிக்கிறோம். மனதுருகி நினைத்தருளினார். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், உடன்படிக்கையின்படியாய் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு தேவன் செய்த உடன்படிக்கையின்படியாய் அவர் இறங்கினார், மனதுருகிறார் என்பதாய் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அதாவது தேவன் நம் முற்பிதாக்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையின் காரணமாக நம்ம மனதுருக்கம் உள்ளவராய் இருக்கிறார். உடன்படிக்கையில் உண்மை உள்ள தேவன், வாக்கு மாறாத தேவன், ஆகையால் நமக்கு நீதி செய்கிறவராய் இருக்கிறார். அவர் நமக்கு இறங்கும்படியாய் காத்திருக்கிறவராய், மனதுருகிறவராய், நீதி செய்ய உடன்படிக்கையில் உண்மையுள்ளவராய் இருந்தாலும் கிருபை உள்ளவராய் இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக ஆராதனையை விட்டு எங்களை இரட்சியும் என்று வேண்டிக் கொண்டு பின்மாற்றத்தில் இருந்து திரும்பி வந்து தேவனை ஏற்றுக்கொண்டபடியால் அவர்களுக்கு வெற்றியை தேவன் கொடுத்தார். கெட்டகுமாரன் தன் தீய வழிகளை விட்டு மனம் மாறி தகப்பனிடத்தில் வந்தபோது தன் தகப்பனின் மனதுருக்கமான இரக்கத்தை பெற்று நன்மை அடைந்தான். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து 34ஆம் வசனம் வரை ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே இரண்டு குருடர்கள் இருக்கிறார்கள் வழி அருகே. அப்பொழுது இயேசு அந்த வழியாக போகிறார். இயேசு போகிறார் என்று அறிந்து கொண்ட குருடர்கள் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். உடனே இயேசுவோடு சென்ற சீசர்களெல்லாம் அந்த குருடர்களை அதட்டினார்கள். சத்தமிடாதுங்க, இயேசு போகிறார், சத்தம் போடாத என்று அதட்டுகிறார்கள். உடனே இவர்களுடைய சந்தடியிலே நம்முடைய சத்தம் கேட்கப்படாமல் போய்விடுமோ என்று சொல்லி மீண்டும் அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
உடனே இயேசு நின்று, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? தம்மை நோக்கி கூப்பிட்ட அந்த குருடர்களுக்காக இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள் என்று ஒரு சம்பவத்தை அங்கே வாசிக்கிறோம். குருடர்களை பார்த்து மனதுருகி அவர்களுடைய கண்களை சொஸ்தமாக்கினார். குருடர்கள் தேவனை நோக்கி, இயேசுவை நோக்கி கூப்பிட்டார்கள். சீசர்கள் அதட்டினார், இன்னும் அதிகமாய் கூப்பிட்டார்கள். அவர் மேல் நம்பிக்கை வைத்து இயேசு கண்டிப்பாக சுகம் தருவார் என்று கூப்பிட்டபடியினாலே பார்வையடைந்தார்கள். இஸ்ரவேலர் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்ட போது இரக்கம் பெற்றார்கள். கெட்டகுமாரன் தன் தீய வழிகளை விட்டு தகப்பனிடத்தில் வந்து வேண்டிக் கொண்ட போது, தன்னுடைய காரியங்களை அவன் சொல்ல போது அவன் சொல்லுகிறான், தன்னை தாழ்த்தி என்னை ஒரு வேலைக்காரனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் போதும் அப்படி என்று மனம் மாறி வந்தபடியினாலே அவன் மீண்டும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். குருடர்கள் இயேசுவை நோக்கி கூப்பிட்ட போது பார்வையடைந்தார்கள். இவர்கள் யாவரும் நன்மையடை காரணம் அவர்கள் தேவனை தேடினபடியால் மட்டுமே. அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரை நோக்கி நம்பிக்கையோடு வேண்டுதல் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவரை தேடுவோம் என்றால், அவரை தேடி அவரிடத்தில் வந்து விட்டோம் என்றால் வேலைக்காரர்களைப் போல நம்மை நடத்த மாட்டார். திரும்பி வந்த கெட்டகுமாரன், இளையகுமாரன் தகப்பனிடத்தில் சொல்லுகிறான், நான் வேலைக்காரனை போல இருந்து கொள்கிறேன், வேலைக்காரனுக்கு போடும் சாப்பாட்டை எனக்கு கொடும், அது போதும் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த தகப்பன் என்ன செய்கிறான்? அவனுக்கு புது ஆடைகளை உடுத்தி மோதிரங்களை போட்டு புது பாதரட்சைகளை அணிவித்து அவனை மீண்டும் ராஜ மரியாதையாய் தகப்பன் அவனை குமாரன் ஸ்தானத்திற்கு உயர்த்தி விடுகிறார். அதே போல கர்த்தரை நம்பி நம்முடைய பின்மாற்றத்திலிருந்து நாம் திரும்பி வரும்போது, நாம் நம்பிக்கையோடு அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் மனதுருகி நமக்கு இறங்குகிறவராய் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். கெட்டகுமாரனுக்கு கொடுத்த அந்த மேன்மையான ஆசீர்வாதங்களைப் போல தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறார். நீங்கள் வாசிங்க, ஏசாயா 49ஆம் அதிகாரம் 10 வாசிப்பீர்கள் என்றால் அந்த வசனத்தை பாருங்கள், எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அவர்கள் பசியாக இருப்பதில்லை, தாகமாக இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படி அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை திரும்பவும் அவர் அருளுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் வனாந்தரத்திலே வழிநடத்தி வந்தார் கர்த்தருடைய ஜனம். அந்த 40 வருஷ காலமாக ஒருவருடைய செருப்பு கூட கிழிஞ்சு போகலை, ஒருவருடைய வஸ்திரங்கள் பழையதாகி போகவில்லை. அற்புதத்தின் தேவன் எப்படி நடத்தினார் பாருங்க. வெயில் அவர்கள் மேல் படவில்லை. இந்த வசனத்தின்படி அவர்கள் பசியாக இருந்ததில்லை, தாகமாக இருந்ததில்லை, உஷ்ணமாக அவர் தலையில பட்டதில்லை. ஏனென்றால் மேகஸ்தம்பமாய் தேவன் அவர்கள் மேலாய் நிழலாக சென்று கொண்டிருந்தார். அப்படி அற்புதமாய் நடத்தினார். கர்த்தருடைய ஜனம் அவரிடத்தில் திரும்பி வரும்போது இந்த வசனத்தில் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் அருளுவார். வெயில் கூட படக்கூடாது என்று சொல்லி மேக ஸ்தம்பத்தினால் அவர்களை நடத்தி கொண்டு வந்தார். எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, அப்பா நீ வெளியே போகாதடா, வெயிலில் கருத்து போயிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கலர் வந்து காக்கா கலர் தான், கருப்பு. ஆனால் அந்த தாயின் உள்ளம் தன் மகன் வெயிலிலே போனால் கருத்து போய்விடுவான், வெயில் அவனை தீண்டிவிடும் என்று சொல்லி அவன் வெயிலிலே போகக்கூடாது என்று சொல்லுவார். தேவாதி தேவனும் தன்னுடைய பிள்ளைகளை வெயில் படாமல் மேகஸ்தம்பமாய், ராத்திரி இருட்டிலே ஒன்று தெரியாது என்று சொல்லி அக்னி ஸ்தம்பமாய் பெரிய விளக்கு அப்படி வழி நடத்தி கொண்டு வந்தார். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய ஜனம். அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது, அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்ட போது அவர் மனதுருகினார். மனதுருகிற தேவன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பின்மாற்றத்திலிருந்து, நாம் பின்மாற்றத்திலே போயிருந்தால் கூட நம் பின்மாற்றத்தில் இருந்து திரும்பி தேவனை நோக்கி நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டு அவரிடத்தில் வருவோம் என்றால் மீண்டும் நம்மேல் மனதுருகி நம்மேல் இரக்கம் கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய தேவன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய சத்தியம் என்னவென்றால், தேவன் மனதுருக்கம் உள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன். மீண்டும் இந்த வசனத்தை வாசித்து நாம் முடிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் யாவரும் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.